உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். நமது கேம் சேஞ்சர் யூடியூப் நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கங்கள். இன்று மிதுன ராசிக்காரர்களை பற்றியும் மிதுன லக்னக்காரர்களை பற்றியும் பார்ப்போம். இவர்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பிரச்சனைகள் என்ன, கடன்கள் என்ன, நோய்கள் என்ன, வருத்தங்கள் என்ன, கஷ்டங்கள் என்ன, இவர்களுடைய கற்பனைகள் எல்லாம் வீணாக போவதற்கு காரணம் என்ன, இப்படிப்பட்ட விஷயங்களை இன்று பார்ப்போம். இதற்கு ஏதேனும் இவர்கள் வாழ்க்கையில் இதிலிருந்தெல்லாம் விடுபட்டு மிக பெரும் குபேர யோகங்களை அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டா என்பதனையும் இந்த நிகழ்ச்சியிலே நாம் தெளிவாக விளக்குவோம். நண்பர்களே, பொதுவாக மிதுனம் அறிவுக்குரிய ராசி. நீங்கள் மிதுனம் எடுத்துக்கொண்டீர்கள் என்றாலே அறிவு மிகுந்தது. ஆனால் இரட்டை படையானது. என்றுமே இவர்களை பொறுத்தவரை இந்த மிதுன ராசி, மிதுன லக்னம் நம்புவதற்கு கொஞ்சம் குறைவானது. ஏனென்றால் இரட்டைத்தன்மை இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். இப்படியும் பேசுவார்கள்.